Hi friends, welcome to THAAIMAI channel. இன்றைக்கி நம்ம சேனலில் 6 மாதமான குழந்தைக்கு என்ன மாதிரியான உணவு கொடுக்கலாம், எந்த நேரத்தில் கொடுக்கலாம், எவ்வளவு அளவு கொடுக்கலாம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் ஃபுல்லாக தெளிவாக சொல்லியிருக்கேன். வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். வீடியோவோட முடிவில் 30 days 6 months full complete ஆகிற 30 டேஸ்க்கு என்னென்ன ஃபுட் எந்த டைமில் கொடுக்கலாம் அப்படின்னு ஒரு ப்ரீஃபான ஒரு சார்ட்டே போட்டு ஃபைனலாக வந்து நான் அட்டாச் பண்ணியிருக்கேன். ஸோ இதே மாதிரி இங்கே உங்கள் குழந்தைங்களுக்கு தாராளமாக கொடுக்கலாம், அது உங்களோட சாய்ஸ் தான். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். 6 மாதம் வரைக்கும் குழந்தைங்களுக்கு தாய்ப்பால் அல்லது ஃபார்முலா மில்க் இதுதான் வந்து மெயின் நியூட்ரிஷனாக இருக்கும். 6 மாதத்துக்கு அப்புறமா குழந்தைங்களுக்கு உங்களுக்கு நிறைய வந்து எக்ஸ்ட்ரா நியூட்ரிஷன் தேவைப்படும். எக்ஸாம்பிளுக்கு அயன், ஜிங்க் இந்த மாதிரி நியூட்ரிஷன் தேவைப்படுது. அதனால தான் குழந்தைங்களுக்கு நம்ம சாலிட் கொடுக்க ஸ்டார்ட் பண்ணுறோம். ஸோ இந்த சாலிட் கொடுக்க ஸ்டார்ட் பண்ணும்போது குழந்தைங்களுக்கு அதோட டெக்ஸ்சர் எப்படி இருக்கணும்னா, அவங்க முதல்ல பால் குடிச்சதுக்கு அப்புறமா ஆரம்பிக்கிற முதல் உணவு. ஸோ பாலோட கன்சிஸ்டன்சி உங்களுக்கே தெரியும், அது எந்த டெக்ஸ்சரில் இருக்கும் அப்படின்னு. அதுக்கு அடுத்த ஸ்டேஜ் என்னவோ அந்த மாதிரி தான் நீங்கள் உங்கள் குழந்தைங்களுக்கு கொடுக்க ஸ்டார்ட் பண்ணணும். அதுக்காக ரொம்ப தண்ணியாக கொடுக்கணுமா அப்படிங்கிறது கிடையாது. ஸ்டார்டிங் 6 மாதம் ஆனோன்னா அதுக்கு அடுத்த நாள் வந்து நீங்கள் குழந்தைங்களுக்கு கொடுக்கும்போது பாலுக்கு அடுத்த ஸ்டேஜில் கொடுக்க ஆரம்பிங்க. வீக்லி வீக்லி அதோட ஸ்டேஜோட கன்சிஸ்டன்சியை நீங்கள் மாற்றிக்கிட்டே வரணும். ஸோ ஃபுட் டெக்ஸ்சர் வந்து பார்க்குறப்ப நீங்கள் ஃபஸ்ட்டு வாட்டரியாக இருக்கிற மாதிரி தான் ஆரம்பிக்கணும். அப்புறம் கொஞ்சம் பியூரே ஃபார்முக்கு மாற்றணும். ஸோ இந்த மாதிரியே நீங்கள் வந்து மாற்றிக்கிட்டே வரணும். ஸோ முதல் வாரம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வாட்டரியாக இருக்கணும். இதில் பார்க்கும்போது அந்த வாட்டரி கன்சிஸ்டன்சியில் இருக்க உணவுகள்லாம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, சாதம் வடித்த கஞ்சி அப்படின்னு சொல்லுவோம்ல, சாதம் வடித்த தண்ணி அது கொடுக்கலாம் குழந்தைங்களுக்கு. அது கூடவே கொஞ்சமாக சாதம் நிறைய எடுக்காமல் லைட்டாக அது கூடவே அந்த தண்ணி நிறைய எடுத்துட்டு அதில் சாதத்தை கொஞ்சமாக போட்டு நல்லா மிக்சியில் அடித்து நல்லா வந்து அதை கொஞ்சம் தண்ணியாகவே கொடுக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா குழந்தைங்களுக்கு பாசி பருப்பு தண்ணி, துவரம் பருப்பு தண்ணி, அதோட கொஞ்சமாக பருப்பு போட்டு ரொம்ப கொடுக்கக்கூடாது, ஏன்னா குழந்தைங்களுக்கு டைஜஷன் உடனே வந்து நம்ம மாற்றும் போது ஆகாது. இந்த தண்ணி இது எல்லாமே கொடுக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா வெஜிடபிள் பியூரேன்னு பார்க்குறப்ப குழந்தைங்களுக்கு கேரட் கொடுக்கலாம், மஞ்சள் பூசணிக்காய் கொடுக்கலாம், சவ் சவ், அடுத்து பீர்க்கங்காய், சுரைக்காய், ஸ்வீட் பொட்டேட்டோ, உருளைக்கிழங்கு, இந்த மாதிரி காய்கறிகள் எல்லாமே நீங்கள் வேக வச்சு மசிச்சு கொடுக்கலாம், இல்லை ஸ்டீம் பண்ணி கூட நீங்கள் கொடுக்கலாம். அடுத்து குழந்தைங்களுக்கு பழங்கள் பார்க்குறப்ப இந்த மாதத்தில் நீங்கள் குறிப்பாக சில பழங்கள் தான் கொடுக்க முடியும். எல்லா பழங்களையும் நீங்கள் 6 மாதத்தில் ஸ்டார்ட் பண்ண முடியாது. ஸோ இந்த டைமில் நீங்கள் பனானா கொடுக்கலாம், பப்பாயா, இது ரெண்டுமே வந்து நான் வந்து ஸ்டீம் பண்ணாமல் தான் என் குழந்தைக்கு கொடுத்தேன். ஸோ சில பேர் வந்து ஸ்டீம் பண்ணியும் கொடுக்குறாங்க, அது உங்களோட விருப்பம் தாங்க. ஸ்டீம்டு ஆப்பிள் வந்து நான் வேக வச்சு தான் கொடுப்பேன். அடுத்து குழந்தைங்களுக்கு கொடுக்க வேண்டிய பழங்கள் நேந்திரம் பழம் கொடுக்குறதா இருந்தீங்கன்னா வேக வச்சு கொடுக்கலாம் குழந்தைங்களுக்கு. ஸோ இந்த பழங்கள் 4மே கொடுக்கலாம். சப்போட்டா பழமும் தாராளமாக நீங்கள் உங்கள் குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். ஸோ இந்த 5 பழங்களை நீங்கள் இந்த மாதத்தில் நீங்கள் அறிமுகப்படுத்தலாம். நெக்ஸ்ட்டு குழந்தைங்களுக்கு விட ஆரம்பிக்கும் போது டாக்டர் வந்து சொல்கிற அட்வைஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, சிறிய குழந்தைங்களா இருந்தாங்கன்னா அவங்களுக்கு உப்பு, சர்க்கரை, தேன் வந்து கொடுக்கவே கூடாது. அது வந்து WHO வந்து ரெக்கமெண்ட் பண்ணுறாங்க அப்படின்னு கொடுத்துருக்காங்க.
நிறைய குழந்தைங்க வந்து உப்பு சேர்க்காம சாப்பிட்ருவாங்க. சில குழந்தைங்க உப்பு சேர்க்காம சுத்தமாகவே சாப்பிட மாட்டாங்க. என்னோட 2 குழந்தைங்கள பார்த்தீங்கன்னா என்னோட ஃபஸ்ட்டு பேபி வந்து உப்பு போடாமல் கொடுத்தாலே அவங்க வந்து எல்லாமே வந்து சாப்பிட்டாங்க. 1 இயர்க்கு அப்புறம் தான் வந்து நான் எல்லாமே சேர்த்தேன். பட் என்னோட செகண்ட் பேபி உப்பு லைட்டாக சேர்த்தா தான் சாப்பிட்றாங்க. ரொம்ப அதிகமாக தான் சேர்க்கக்கூடாது அப்படின்னு போட்டிருக்காங்க. ஏன்னா ஃபாரின் கண்ட்ரியில் வந்து நிறைய ப்ராசஸ் பண்ணி அவங்களுக்கு எல்லாமே பேக்குடு ஃபுட்டாக இருக்கும். அதில் வந்து நிறைய உப்பு சர்க்கரை சேர்த்துருப்பாங்க. நம்ம வந்து அந்த அளவுக்கு சேர்க்க போகிறதில்ல. லைட்டாக வந்து உங்கள் குழந்தைக்கு நீங்கள் சேர்க்குறதா இருந்தால் ரொம்பவே லைட்டாக சேர்த்துக்கணும். ரொம்பவே பிஞ்ச் ஆஃப் சால்ட்டு சொல்லுவாங்கள்ல, அதை விட கம்மியாக தான் நீங்கள் சேர்த்துக்கணும். சப்போஸ் சாப்பிடலைன்னா மட்டும் நீங்கள் இதை எடுத்துக்கோங்க. ஏன்னா நிறைய பேர் வந்து உப்பு சர்க்கரை சேர்க்கக்கூடாது அப்படின்னா குழந்தைங்க வந்து சாப்பிடலைனாலும் அதை போட்டு அவங்களுக்கு திணிக்கிறாங்க. அவங்களுக்கு வந்து அதை சாப்பிடாம துப்புறாங்க. ஸோ அந்த மாதிரி சாப்பிடாத குழந்தைங்களுக்கு மட்டும் நீங்கள் ரொம்ப லைட்டாக வந்து ஆட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு குழந்தைங்களுக்கு பசும்பால் வந்து கொடுக்கக்கூடாது. ஏன்னா குழந்தைங்களுக்கு அனிமியா வந்து ப்ராப்ளம் வரும் அதிகமாக பால் குடிக்கும்போது. அடுத்து ஒவ்வொரு புதிய உணவையும் நீங்கள் கொடுக்குறீங்க அப்படின்னா மினிமம் 3 டேஸ் வந்து கேப் விடணும். இது வந்து பழைய உணவு நீங்கள் கொடுத்துட்டீங்கன்னா அதை நீங்கள் ரிப்பீட் பண்ணலாம், அந்த நாளில் வந்து ரிப்பீட் பண்ணலாம். சப்போஸ் ஏதாவது இப்போ ஒரு நாள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா காலையில் ரைஸ் செர்லாக், மதியம் வந்து கேரட் பியூரே, அப்புறம் நைட் வந்து வேறு ஏதாவது ஒரு பம்கின் பியூரே, இந்த மாதிரி ஒரே நாள்லேயே 3 புதிய உணவுகளை கொடுக்காம சொல்லியிருக்க எல்லா உணவுகளுமே அலர்ஜி வராத உணவுகளை தான் நான் தேர்ந்தெடுத்து சொல்லியிருக்கேன். சப்போஸ் உங்கள் குழந்தைக்கு அலர்ஜி வருமானு கண்டுபிடிக்கிறதுக்காக தான் இந்த 3 நாள் கேப். ஸோ நெக்ஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் எந்த குழந்தையுமே சாப்பிட மாட்டாங்க. 2லேருந்து 3 ஸ்பூன் அந்த அளவுக்கு தான் சாப்பிடுவாங்க. அவங்க சாப்பிட்ற அளவை பொறுத்து அவங்களுக்கு வந்து டேஸ்ட்டு பிடிக்க போக அவங்க அதோட குவான்டிட்டியை வந்து நீங்களே அதிகப்படுத்திக்கலாம். நெக்ஸ்ட்டு குழந்தைங்களுக்கு நான் பண்ணுற ஒரு ஃபுட் சார்ட் டைமிங்கை வந்து சொல்கிறேன். இது ஒவ்வொரு பாப்பாக்கும் மாறும். ஏன்னா சில பாப்பா நைட்டு வந்து தூங்க மாட்டாங்க, காலையில் தூங்குவாங்க. சில பாப்பா காலையில் நல்லா தூங்குவாங்க, நைட் தூங்க மாட்டாங்க. ஸோ இது ஒவ்வொரு பாப்பா அவங்க எழுந்திருக்கிற டைமை பொறுத்து அவங்களோட டைமிங்கை வந்து நான் மாற்றிக்கோங்க. ஸோ என்னோடய பாப்பா காலையில் ரொம்ப சீக்கிரமாகவே எந்திரிச்சிருவாங்க. 4 o'clock 5 o'clock எந்திரிச்சிருவாங்க. ஸோ அந்த மாதிரி குழந்தைங்களுக்கு நான் ஃபுட் சார்ட் போட்டிருக்கேன். உங்கள் பேபி எப்போ எந்திரிப்பாங்களோ அதை பொறுத்து நீங்கள் உங்கள் டைமை ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ ஜென்ரலான ஒரு டைம் வச்சு நான் உங்களுக்கு ஒரு ஷெடியூல் மாதிரி சொல்கிறேன். இப்போ காலையில் என்னோடய குழந்தை 7 to 8 மணி இந்த மாதிரி எந்திரிக்குதுன்னா நான் முதல்ல கொடுக்க வேண்டியது என்னன்னு பார்த்தீங்கன்னா தாய்ப்பால் அல்லது ஃபார்முலா மில்க். இந்த ஃபார்முலா மில்க் 6 மாதத்துக்கு அப்புறமா நீங்கள் ஸ்டேஜ் 2 வந்து கண்டிப்பாக நீங்கள் மாறி இருக்கணும். ஸ்டேஜ் 1 வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணக்கூடாது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பாப்பாவுக்கு பால் குடித்ததுக்கு அப்புறமா ஒரு 1லேருந்து 1.5 மணி நேரம் கேப் விட்டுருங்க. அவங்க நல்லா ஆக்டிவாக விளையாடட்டும். அதுக்கப்புறம் அவங்களுக்கு காலையில் ஒரு 9 to 9:30 மணி இந்த மாதிரி டைமில் வந்து முதல் உணவுகளை நீங்கள் கொடுக்கலாம். ஃபஸ்ட்டு சாலிட் ஃபுட் நீங்கள் ஆரம்பிக்கிறது ரைஸ் செர்லாக்லேருந்து ஆரம்பிங்க. ஏன்னா நம்மளோட பாரம்பரிய உணவு ரைஸ் தான். அதனால் புதுசாக எதையும் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு நீங்கள் செய்யலாம் வேணாம். ரைஸ் செர்லாக்லேருந்து ஆரம்பிங்க. மினிமம் 2லேருந்து 3 ஸ்பூன் இந்த அளவு தான் சாப்பிடுவாங்க. ஸோ ஃபஸ்ட்டு சாலிட் ஃபுட் வந்து ரைஸ் செர்லாக் ஆரம்பிங்க. ஸோ அதை சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறமா ஒரு 2 மணி நேரம் கேப் விட்டுருங்க. குழந்தைங்க தூங்குனாங்கன்னா விட்டுருங்க.
அடுத்து கொஞ்சம் நேரம் கழித்து அவங்க பால் கேட்குறப்ப நீங்கள் தாராளமாக கொடுக்கலாம். இது வந்து நார்மல் ஷெடியூல் தான். அடுத்து ஒரு மதியம் ஒரு 12 மணி ஒரு 11:30 மணி அப்படி இருக்கும்போது திருப்பியும் நீங்கள் வந்து உங்களோட தாய்ப்பால் அல்லது ஃபார்முலா மில்க் நீங்கள் கொடுக்கலாம். அடுத்து மதியம் ஒரு 1:30 2 மணி போல் அவங்களுக்கு அடுத்து எப்போ பசிக்குதோ அப்போ ஒரு வெஜிடபிள் பியூரே வந்து குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். அது கேரட்டாக இருக்கலாம், பம்கினாக இருக்கலாம், சவ் சவ், பீர்க்கங்காய், பச்சை பட்டாணி, உருளைக்கிழங்கு எது வேணாலும் இருக்கலாம். அதை நல்லா ஸ்டீம் பண்ணி வேக வச்சு அரைச்சி நீங்கள் கொடுக்கலாம். குழந்தைங்க கொடுத்ததுக்கு அப்புறமா அவங்க சின்ன ஒரு தூக்கம் போடுறாங்க அப்படின்னா தூங்குறது, குளிக்க வைக்கிறது, இந்த மாதிரி வேலைகள்லாம் நீங்கள் பண்ணிக்கலாம். பண்ணிவிட்டு ஒரு 4 மணி போலேயோ 4:30 போலேயோ அடுத்து எப்போ அடுத்து பால் கேட்குறாங்களோ அப்போ நீங்கள் பால் கொடுத்துக்கலாம். அடுத்து மாலை வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரூட் பியூரே ஏதோ ஒன்று, பனானா, ஸ்டீம்டு ஆப்பிள் இந்த மாதிரி கொடுக்கலாம். சில பேர் வந்து ஈவினிங் டைமில் பழம் கொடுத்தா சளி பிடிக்கும் அப்படின்னு நினைப்பாங்க. அப்படி இருக்கிறவங்க நீங்கள் ஷெடியூலை வந்து பழத்தை வந்து நீங்கள் காலையில் மாற்றிக்கோங்க. ஈவினிங் டைமில் வந்து வேக வைத்த காய்கறிகளை நீங்கள் மாற்றிக்கோங்க, உங்களுக்கு ஏற்றாப்புல நீங்கள் மாற்றிக்கோங்க. அடுத்து ஈவினிங் டைமில் கொடுத்ததுக்கு அப்புறமா நைட்டு வந்து பால் கொடுத்துருங்க. அதுக்கப்புறமா இது வந்து ஃபஸ்ட்டு வீக்கில் நீங்கள் இந்த மாதிரி ஃபாலோ பண்ணுங்கள். அடுத்து நீங்கள் வந்து குழந்தைங்களுக்கு 2-3 டைம் வந்து சாலிட் ஃபுட்டே கொடுக்குற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி கொடுக்கும்போது நைட்டு ஒரு 9:30 பேபி எப்போ தூங்குறாங்களோ அதை பொறுத்து குழந்தைங்களுக்கு ஒரு லைட்டான ஒரு செர்லாக் மிக்ஸ் மாதிரி கொடுக்கலாம். ஒரு அரிசி பருப்பு சாதம் அந்த செர்லாக் கொடுக்கலாம், இல்லை ராகி மிக்ஸ் கொடுக்கலாம், இல்லை ரைஸ் செர்லாக் கொடுக்கலாம். இந்த மாதிரி இதை ஒரு லைட்டான கன்சிஸ்டன்சியில் குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். ஃபைனலாக குழந்தை தூங்க போகிறதுக்கு முன்னாடி பால் கொடுத்து குழந்தைங்கள தூங்க வைக்கலாம். இந்த மாதத்தில் நீங்கள் ஃபஸ்ட்டு ஆரம்பிக்கிற வீக் வந்து ஒரு டைம் வந்து சாலிட் ஃபுட் ஸ்டார்ட் பண்ணுவீங்க. நெக்ஸ்ட் வீக் வந்து 2 டைம் சாலிட் ஃபுட் ஆரம்பிக்கணும். மூணாவது வாரம் 3 டைம் சாலிட் ஃபுட் கொடுக்க ஆரம்பிக்கணும். இந்த மாதிரி வாரத்துக்கு வாரம் உங்களோட சாலிட் ஃபுட்டு கொடுக்குற அளவையும் நீங்கள் அதிகரிச்சுக்கணும். மற்றபடி மற்ற டைமில் பால் கேட்குறப்ப நீங்கள் தாராளமாக கொடுக்கணும். குழந்தைங்க சாப்பிட்லன்னா அவங்கள ஃபோர்ஸ் பண்ணாதீங்க. கொஞ்சம் கொஞ்சமாக அதோட கன்சிஸ்டன்சியை மாற்ற பாருங்கள். குக்கிங்லையும் ஃபீடிங்லேயும் சுத்தம் வந்து ரொம்பவே முக்கியங்க. ஸோ குழந்தைங்களுக்கு இப்போ சாப்பாடு வந்து சில பேர் கையில் ஊட்டுவாங்க, சில பேர் வந்து கிண்ணம், ஸ்பூன் எது வேணாலும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. பட் ரொம்பவே வந்து சுத்தமாக குழந்தைங்களுக்கு கொடுக்கணும். அடுத்து குழந்தைங்கள சாப்பிடும்போது நிறைய பேர் படுக்க வச்சு கொடுக்குறீங்க, அந்த மாதிரி பண்ணாதீங்க. குழந்தைங்கள உட்கார வச்சு கொடுங்க. உங்கள் சப்போர்ட்டில் உட்கார வச்சு, உங்கள் மடியில் உட்கார வச்சு கொடுக்க முடிஞ்சால் கொடுங்க. இல்லாட்டினா எல்லா பக்கமும் சப்போர்ட் வச்சு, தலையணையை வச்சு 4 பக்கமும் சப்போர்ட் வச்சு குழந்தைய அதில் நடுவில் உட்கார வச்சு அதுக்கப்புறம் நீங்கள் ஃப்ரீயாக வந்து ஊட்டுங்க. ஸோ அது உங்களோட வசதிக்கேற்ப. சில பேர் சேர் வச்சுருப்பீங்க, சேர் இல்லாதவங்க மடியில் வச்சு ஊட்டலாம். மடியிலையும் வச்சு ஊட்ட முடியல அப்படின்னா எல்லா பக்கமும் தலையணையை வச்சு நடுவில் குழந்தைய உட்கார வச்சு நல்லா உட்கார வச்சு குழந்தைங்களுக்கு ஊட்டுங்க. அப்போ தான் வந்து குழந்தைங்க வந்து சோக்கிங் பிரச்சனையெல்லாம் இருக்காது. ஸோ இந்த வீடியோவில் நான் தெளிவாகவே சொல்லியிருக்கேன். இப்போ ஃபைனலாக வந்து உங்களுக்கு ஒரு ஃபுட் சார்ட் மாதிரி நான் ரெடி பண்ணியிருக்கேன். அதை உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். இதை கூட நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.